தினசரி பயன்பாட்டிற்கான ஐம்பது மிக எளிமையான ஆங்கில வாக்கியங்கள். உள்ளே வா, Come in. உள்ளே வா, Come in. உட்கார், Sit down. உட்கார், Sit down. எழுந்து நில், Stand up. எழுந்து நில், Stand up. விழித்துக்கொள், Wake up. விழித்துக்கொள், Wake up. தயாராகு, Get ready. தயாராகு, Get ready. நன்றாய் சாப்பிடு, Eat well. நன்றாய் சாப்பிடு, Eat well. நன்றாய் தூங்கு, Sleep well. நன்றாய் தூங்கு, Sleep well. ஓய்வெடு, Take rest. உற்சாகமாய் இரு, Cheer up. உற்சாகமாய் இரு, Cheer up. இது சோர்வாக இருக்கிறவங்கள உற்சாகப்படுத்த சொல்வது. அமைதியாக இரு, Calm down. அமைதியாக இரு, Calm down. இது கோபம், வருத்தம் அந்த மாதிரி உணர்வால் பாதிக்கப்பட்டு ஒரு பரபரப்பாக பதட்டமாக இருக்கவங்கள சாந்தப்படுத்த சொல்வது. வாயை மூடு, பேச்சை நிறுத்து, Shut up. வாயை மூடு, பேச்சை நிறுத்து. இதுக்கு Shut up. போய்விடு, Go away. போய்விடு, Go away. இங்கே வா, Come here. இங்கே வா, Come here. எனக்கு உதவி செய், Help me. எனக்கு உதவி செய், Help me. எனக்கு தா, Give me. எனக்கு தா, Give me. இதை எடுத்துக்கொள், Take it. இதை எடுத்துக்கொள், Take it. இதை விடு, இதை விட்டு தள்ளு, விட்டு தள்ளு அப்படி சொல்கிறோம்ல, அதுக்கு Leave it. இதை விடு, இதை விட்டு தள்ளு, Leave it. இதை செய், Do it. இதை செய், Do it. மீண்டும் முயற்சி செய், Try again. மீண்டும் முயற்சி செய், Try again. இங்கே இரு, Stay here. இங்கே இரு, Stay here. இங்கே காத்திரு, Wait here. இங்கே காத்திரு, Wait here. தொடர்ந்து செல், Go ahead. தொடர்ந்து செல், Go ahead. இங்கே பார், Look here. இங்கே பார், Look here. அங்கே பார், Look there. அங்கே பார், Look there. திரும்பி வா, Come back. திரும்பி வா, Come back. திரும்பவும் வா, Come again. திரும்பவும் வா, அதான் மறுபடியும் வா சொல்கிறோம்ல, அது Come again. வலது பக்கம் திரும்பு, Turn right. வலது பக்கம் திரும்பு, Turn right. இடது பக்கம் திரும்பு, Turn left. இடது பக்கம் திரும்பு, Turn left. திரும்பி பார், Look back.
திரும்பிப் பார். Look back. நகர்ந்து கொள். Move over. நகர்ந்து கொள். Move over. இது வந்து பஸ்ஸில் உட்காந்துருக்காங்க, தள்ளி உட்கார, இல்லை ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம் சோஃபாவில், கொஞ்சம் தள்ளி உட்காரு அப்படின்னு சொன்னோன்னா மூவ் ஓவர் அப்படி சொல்கிறோம். உள்ளே அனுமதி. Let in. உள்ளே அனுமதி. Let in. பத்திரமாயிரு. Stay safe. பத்திரமாயிரு. Stay safe. என்ன ஆயிற்று? What happened? என்ன ஆயிற்று? What happened? என்னை அழை. Call me. என்னை அழை. Call me. எதை வேணா என்னை கூப்பிடு அப்படி சொல்கிறோம்ல, எனக்கு ஃபோன் பண்ணு, அதுக்கு call me. மீண்டும் யோசி. Think again. மீண்டும் யோசி. Think again. நாளை வா. Come tomorrow. நாளை வா. Come tomorrow. அவனை கூப்பிடு. Call him. அவனை கூப்பிடு. Call him. வீட்டிற்கு செல். Go home. வீட்டிற்கு செல். Go home. கொஞ்சம் பொறு. Hold on. கொஞ்சம் பொறு. Hold on. தயவு செய்து காத்திரு. Please wait. தயவு செய்து காத்திரு. Please wait. சீக்கிரம் வா. Hurry up. Come soon. இப்படி வேணால் சொல்லலாம். சீக்கிரம் வா. Hurry up. Come soon. என்னை நம்பு. Believe me. என்னை நம்பு. Believe me. வேகமாக யோசி. Think fast. வேகமாக யோசி. Think fast. நன்றாக பாடு. Sing well. நன்றாக பாடு. Sing well. நன்றாக ஆடு. Dance well. நன்றாக ஆடு. Dance well. நன்றாக விளையாடு. Play well. நன்றாக விளையாடு. Play well. குணமாகு. Get well. சீக்கிரம் குணமாகுன்னா get well soon. குணமாகு. Get well. அசையாதே. Don't move. அசையாதே. Don't move. பொறுமையாயிரு. Be patient. பொறுமையாயிரு. Be patient. மகிழ்ச்சியாக இரு. Be happy. மகிழ்ச்சியாக இரு. Be happy. அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.